பொதுவாக கிராமத்தில் இருக்கவங்க தான் இந்த மாதிரி பனை சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் ஆதரவு கொடுப்பாங்க. நீங்கள் சென்னையில் இருந்துக்கிட்டு
சென்னையில் இருந்தாலும் சோறு தானே சாப்பிட்றோம். விவசாயம் சார்ந்து தானே நம்மளாம் இருக்கிறோம். அவங்க விவசாயம் விவசாயம் பண்ணலன்னா சாப்பாடு எப்படி சாப்பிட முடியும்?
எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே பயணி இந்த மாதிரி கருப்பட்டி பனை ஏறுற ஆளுக்கு தான் அதிகமாக உண்டு.
ம் இப்போ இவங்க எல்லார் மத்தியிலையும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கா இந்த விஷயம்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதிரொலிக்குமா?
கண்டிப்பாக எதிரொலிக்கும். நானே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
சரிங்க, ஒரு அரசியல் தலைவர் அவரே ஏறி இறக்கியிருக்காரு. இது நிறைய பேர் அதை ட்ரோலும் பண்ணுறாங்க, பெரும்பான்மையான மக்கள் அதுக்கு ஆதரவும் கொடுக்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்தில் குடிக்கிற அந்த கல்லுக்கு தடை இருக்குது தெரியுங்களா?
ஆமாம், தெரியுங்க.
சரிங்க சார். அண்மையில் அந்த தடையும் மீறி திரு சீமான் அவர்கள் அவராக மரம் ஏறி கல் இறக்கி சுற்றி இருக்க எல்லாரும் கொடுத்தாங்க, அவங்களும் குடித்தாங்க. அந்த செய்தியெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார்.
சரி, நீங்கள் வேறு லாஸ்ட் ஸ்டூடெண்ட்னு சொன்னீங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டாக இல்லை ஒரு இளைஞனா இல்லை பொதுமக்களா எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை? வரவேற்கக்கூடிய செயலா இல்லை எதிர்க்கக்கூடிய செயலா? உங்களுடைய கருத்து?
அது வந்து வரவேற்கலாம். ஏன்னா கேரளாவில் டாடியை வந்து அவங்க இறக்குறாங்க, அவங்க கல் இறக்க தான் செய்கிறாங்க. கர்நாடகாலையும் அவங்க கம்பெனி கவர்மெண்ட் கம்பெனி அங்கே இறக்க தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லை. ஏன்னா அவங்க டாஸ்மாக்கில் அவங்க காசு பார்க்குறது செய்யும்போது இது கல்லுங்கிறது வந்து அது விஷத்தன்மை இல்லை, அதில் போதை என்ன விஷத்தன்மை இல்லை. ஆனால் நம்ம டாஸ்மாக்கில் இருந்தால் விஷத்தன்மை இருக்குது, டாக்டருக்கும் தெரியும், கல்லீரல் போது எல்லாம் போகுது. இது நேச்சுரலாக வருது. நேச்சுரலாக வரதுல போதை இருக்கிறதுனால பல ரெண்டாயிரம் வருஷமாக இருக்குது. அதை இறக்க தப்பே இல்லை ப்ரோ. பக்கத்து ஸ்டேட்டில் பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது? ரெண்டும் ஒரே இந்தியாவில் தான் இருக்கோம் நம்ம, அப்புறம் நம்ம பண்ணக்கூடாது?
ஸோ அதை வரவேற்கிறீங்க அந்த செயல்.
வரவேற்கிறேன் ப்ரோ.
சரிங்க சார். ஒரு அரசியல் கட்சி தலை தலைவராக அவராக ஏறி இறக்கியிருக்காரு. அந்த கட்சி சார்ந்தவங்களை ஏற்றிருக்கலாம், இல்லை என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். அவராக ஏறி இறக்கிறது எப்படி பார்க்குறீங்க? ஒரு எப்படி சொல்கிறது, அந்த பனை தொழில் செய்கிற விவசாயிகள் மேலே இருக்க அக்கறையா இல்லை பொதுமக்கள் மேலே இருக்க அக்கறையா இல்லை ஒரு அரசியல் நோக்கத்தோட பண்ணாங்களா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னோட நோக்கம் அவர் லீடராக அவர் யாருமே லீட் பண்ணணும். அவர் லீட் எடுத்து பண்ணியிருக்காரு, அவரே எடுத்து பண்ணியிருக்காரு. மற்றவங்களோட அவரே பண்ணது. ஏன்னா அவர் லீடர். அவர் அவர் கரெக்டாக அவர் நான் வந்து அவர் ஒரு ஒரு தமிழ் நம்ம பொதுமக்களாக அவர் லீட் பண்ணி பண்ணியிருக்காரு நான் சொல்லுவேன் ப்ரோ. அரசியல் நோக்கத்துக்காக இல்லைன்னு சொல்லுவேன்.
அரசியல் நோக்கத்துக்காக இல்லை.
ஓகே, இல்லை அது அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ண அவசியம் இல்லை. அவங்களே போய் பார்த்துட்டு நின்றுட்டு சொல்லிடலாம். அவரே எடுத்து பண்ணும்போது அவர் லீடர்னா அவர் லீட் பண்ணி பண்ணுறாரு தான் ப்ரோ சொல்கிறேன்.
பாரம்பரியமாக நம்ம குடிச்சது அதானேப்பா, அதையே வேணான்றாங்க.
சரிக்கா, இப்போது அது மேலே ஒரு தடை வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக தொடர்ந்து நீடிக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து நானாக பனைமரம் ஏறி கல் இறக்கிற போராட்டம் நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு அவராக பனைமரம் ஏறி கல்லும் இறக்கி நடத்த பார்த்தீங்களா?
இறக்குனாரு, பார்த்தேன், இறக்குனாரு.
சரிக்கா, இப்போ மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இந்த இந்த கல் சார்ந்த விஷயத்த பேசுறது கூட இல்லை, அவர் பேசுறது இல்லாமல் தொடர்ந்து பேசிட்டு வராரு. அது இல்லாமல் அவரும் ஏறி இறக்கியிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணுறாங்களா இல்லை விவசாயிகள் மீதான அக்கறையா இல்லை பொதுமக்கள் மீதான அக்கறையா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆதாயம்னு சொல்ல முடியாது. ஏன்னா பலமுறை அவர் தோல்வியை பார்த்தவர். ஆதாயம்னு சொல்ல முடியாது. தொடர்ந்து மக்களுக்காக தான் குரல் கொடுக்குறாரு, குரல் கொடுக்குறாரு.
மக்களுக்காக தான் குரல் கொடுக்குறாரு,
ஆதாயம்னு பார்க்க முடியாது.
ஆதாயம்னு பார்க்க முடியாது.
தான் நான் வந்து சென்னை தான்.
நீங்கள் எந்த ஊருமா? சென்னை தான்.
ஆ ஏன்
ஆ ஆ இல்லை கேட்குறேன், பொதுவாக கிராமத்தில் இருக்கவங்க தான் இந்த மாதிரி பனை சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் ஆதரவு கொடுப்பாங்க. நீங்கள் சென்னையில் இருந்துக்கிட்டு
சென்னையில் இருந்தாலும் சோறு தானே சாப்பிட்றோம். விவசாயம் சார்ந்து தானே நம்மளாம் இருக்கிறோம். அவங்க விவசாயம் விவசாயம் பண்ணலன்னா சாப்பாடு எப்படி சாப்பிட முடியும்? ஸோ நம் ஒரு ஒருத்தனுக்குள்ளேயும் விவசாயம் இருக்குது. சென்னையில் இருந்தால் அப்படியே மாடர்னெல்லாம் இல்லை, எல்லாம் சோறு தானே திங்கிறோம். கம்பு கேழ்வரகு எல்லாமே அதானே சாப்பிட்றோம். கோதுமை எல்லாமே எப்படி வருது எல்லாமே?
அப்போ நானும் விவசாயியோட மகள் தான்.
ஆ ஆ ஆ
எனக்காக ஏதோ ஒரு தகப்பனோ அண்ணனோ தம்பியோ அங்கே விவசாயம் செய்கிறதுனால தான் நான் சாப்பிட்றேன். அது
இல்லை, அவரை மாதிரியே பேசுறீங்க அப்படியே.
ஒருவேளை இருக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் அவரோட அரசியல் சார்ந்து நான் ஆதரவு இல்லை. ஆனால் இந்த மாதிரி மக்களுக்காக குரல் கொடுக்குறப்போ அது நல்லா, எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் வரவேற்கிறேன்.
இல்லை, மக்களுக்கு குரல் கொடுக்குறவங்கள தானே ஆதரிக்கணும். அப்புறம் என்ன அதுக்கு ஆதரவு இல்லை இதுக்கு ஆதரவு அப்படின்றீங்க?
ஆமாம், மக்களுக்காக குரல் கொடுக்குறவங்கள கண்டிப்பாக ஆதரிக்கணும்.
ஆதரிக்கணும்
அதுவும் நம்ம கலாச்சாரத்துக்கு நம்ம பாரம்பரியத்துக்காக குரல் கொடுக்குறவங்கள கண்டிப்பாக ஆதரிக்கணும்.
ஆதரிக்கணும். சரிம்மா, இப்போ இவர் இந்த பனைமரம் ஏறி இறக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த விவசாயிகள் மத்தியில் இப்பயே பேசு பொருளாக மாறி இருக்கு. இது தேர்தலில் எதிரொலிக்குமா, இல்லை உங்களை மாதிரியான பொதுமக்கள் கிட்ட இது எதிரொலிக்குமா, எப்படிப்பா?
எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்க. அவசர காலத்தில் உங்களுக்கு பேட்டி கொடுக்கவே இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் கழிச்சு தான் நான் வந்திருக்கேன் உங்ககிட்ட. அப்படி இருக்க சொல்ல இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்ல முடியாது இல்லையா? யாருக்குமே யாரையும் கவனிக்க நேரம் கிடையாது.
இல்லை, ஊடகங்களில் நல்லா காமிச்சாங்க அந்த விஷயத்த.
அதை கவனிக்கணுமே. ஆ இதே ஒரு ரீல்ஸ் போட்டிங்கன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஏறி இவர் வந்து கல் இறக்கி மக்களுக்கு கொடுத்து இது வந்து கஷ்டம் இல்லைன்னு சொல்கிறத எத்தனை பேர் கவனிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் காலையிலேருந்து இங்கே நின்று பேட்டி எடுத்திருப்பீங்க, எத்தனை பேர் இது தெரியும்னு சொல்லியிருப்பாங்க?
தெரியுது, நின்று பேசுறதுக்கு தான் ஆள் இல்லை.
நேரம் கிடையாதுங்க, யாரையும் யாரையும் கவனிக்கிறதுக்கு நேரம் கிடையாது.
ம் சரிம்மா, அப்போ தெரிஞ்சவங்க கிட்ட இது ஒரு எதிரொலியை உண்டாக்குமா தேர்தலில்?
ஆ இருக்கும், கண்டிப்பாக.
ஆ இருக்கும், ஏற்படுத்தும்.
ஆ இருக்கும், அதிர்வலையை ஏற்படுத்தும் கண்டிப்பாக.
அதாவது தடையை மீறி கல் இறக்குனாங்க, அந்த செயலை ஒரு இளைஞனா எப்படி பார்க்குறீங்க? வரவேற்கக்கூடிய செயலா?
எனக்கு அந்த ஊர் தான் பார்த்துக்கிடுங்க. குடிக்கலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை.
தப்பு இல்லை.
சாராயம் எல்லோரும் குடிக்காங்க, ஒயின் ஷாப்லலாம் எல்லாம் விற்காங்க, அதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. கல் வந்து இயற்கையான ஒரு இதுதான், அதில் எந்த ஒரு கெமிக்கல் எந்த ஒரு எதுவுமே கிடையாது. அது வந்து இயற்கையான இதுதான், உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு இதுதான்.
ம் சரிங்க சார். இப்போ மற்ற அரசியல் கட்சி தலைவர்லாம் இதை பற்றி அந்த அளவுக்கு யாரும் பேசலை. இவர் பேசுறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கல்லுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அது இல்லாமல் அவராக ஏறி இறக்கிருக்காங்க. இது எப்படி ஒரு அரசியல் நோக்கோட இல்லை ஏதாச்சும் ஒரு ஆதாயத்துக்காக பண்ணுறாங்களா, இல்லை உண்மையாலே அங்கே இருக்க இந்த பனை சார்ந்த விவசாயிகள் இல்லை பொதுமக்கள் மீதான அக்கறையில் பண்ணுறாங்களா?
பனை சார்ந்த விவசாயிகளுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு தான், மக்களுக்கான ஒரு இதுதான். இது வந்து அரசியல் அப்படிங்கிறத விட இது வந்து எல்லோரும் பண்ணணும், கல் இறக்கணும், இல்லை அதில் வந்து தப்பே கிடையாது. இது வந்து அரசியல் அப்படிங்கிறது கிடையாது, இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு இது.
இப்போ அதுதான் அவர் அவர் எப்படி இதை முன்னெடுத்திருக்காருன்னு தான் கேட்குறேன். அரசியலுக்காக பண்ணுறாரா?
மக்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கார் அவர் தான். ஆமாம், இப்போ உள்ள தலைவர்களில் லீடர்ஸில் வந்து அவர் ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
அக்கறையாக இருக்காரு, பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
சரி, இப்போ நீங்கள் அந்த ஊருன்னு சொல்கிறீங்க. இப்போ அங்கே இருக்க கிராமம் சார்ந்த மக்கள்லாம் இந்த இது எப்படி பேசு பொருளாக மாறி இருக்கா, இல்லை இதுக்கு ஏதாச்சும்
நிறைய நிறைய வந்து வரவேற்கப்படுறாங்க, வரவேற்பு தான் நிறைய இருக்குது. எந்த ஒரு தப்பான ஒரு இதுவுமே யாருமே சொல்லலை.
இப்போ இந்த விஷயத்தினால சீமான் அவர்களுக்கு நல்ல வரவேற்பு
ஆமாம், நல்ல நல்ல வரவேற்பு. எங்கள் ஊர்லலாம் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. ஆமாம், வரவேற்பு இருக்குது.
வரவேற்பு இருக்கு.
ஆமாம்,
நீங்கள் எப்படி பனை சார்ந்த விவசாயியா இல்லை பொதுவான விவசாயி தான்?
நாங்கள் பனை சார்ந்த விவசாயி தான். ஆமாம், எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே பயணி இந்த மாதிரி கருப்பட்டி பனை ஏறுற ஆளுக்கு தான் அதிகமாக உண்டு. ஆமாம்,
ம் இப்போ இவங்க எல்லார் மத்தியிலையும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கா இந்த விஷயம்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதிரொலிக்குமா?
கண்டிப்பாக எதிரொலிக்கும்.
ஆ, எதிரொலிக்கும்.
நானே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். எதிரொலிக்கும்.
நன்றி நன்றி.
நன்றி.
இது ஒரு பொதுமக்களாக இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்வுக்கு வரவேற்பு கொடுக்குறீங்களா அவரோட போராட்டத்துக்கு, இல்லை எதிர்ப்பு கொடுக்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்பு தான் கொடுக்குறேன்.
வரவேற்பு.
ஆமாம், நான் அந்த ஊருக்காரன் தானே, கிராமத்தான் தானே.
ஏன்
கல்லுலாம் சமத்தியாக குடிப்பேனே.
அந்த ஊர் தானே நீங்கள்? ஆ ஆ ஆ
ஆமாம், கல் அது ரொம்ப காலமாக இருக்குதுப்பா, அதெல்லாம் தடை பண்ண முடியாது.
எதனால் வரவேற்பு கொடுக்குறீங்க?
அது குடிக்க கல் குடிக்கிறதுல ஒன்றும் தப்பான ஒரு தப்பான விஷயம் கிடையாது.
அதுவும் போதைப் பொருள் தானே?
அது ரொம்பலாம் போதை கிடையாது.
ஆ, போதை கிடையாது அது.
ஆமாம், ஆ அவ்வளோலாம் ரொம்ப போதை கிடையாது.
ஆ, நீங்கள் என்ன ஊர்?
நாங்கள் செங்கல்பட்டு பக்கத்தில்.
செங்கல்பட்டு பக்கத்தில் தான்.
ஆமாம்.
அவரோட இந்த ச சொல்லுங்கம்மா.
இல்லை, கல் உடம்புக்கு நல்லது தான். அது வந்து போதைன்னு அவ்வளோ சொல்ல முடியாது.
ஆ ஆ
லிமிட்டாக எடுத்துக்கிட்டால் நல்லது, அவ்வளோ.
இப்போ நீ நீங்களா அவரை குடிக்க அனுமதி அனுமதிப்பீங்களா?
நான் கல் அனுமதிப்பேன். கல் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு.
ஆ, வேற என்ன அனுமதிக்க மாட்டீங்க?
மற்றபடி எதுவும் நான் அனுமதிக்க மாட்டேன். கல் எங்களுக்கு கூட எங்கள் ஊரில் அந்த ஏற்றுமதிலாம் இருந்தது, இப்போ இல்லை. அரசாங்கம் தடுத்ததுலேருந்து மறுபடியும் வந்தால் நாங்களும் அதில் பழச்சிக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும்.
சரிம்மா, ஒரு பெண்மணியாக எப்படி பார்க்குறீங்க? மற்ற தலைவர்கள் இதை பற்றி பேசுறது இல்லை, அவர் இதை பற்றி
எனக்கு நிஜமாக தலைவர்லாம் இல்லை, என்னுடைய பிழைப்புக்கு நான் சொல்கிறேன். என்னுடைய பிழைப்புக்கு அந்த கல் ரொம்ப நல்லது.
பனை சார்ந்த தொழில் தான் செய்கிறீங்களா?
ஆமாம், செஞ்சுட்டு இருந்தோம், இப்போ இல்லை.
எதனால் விட்டீங்க?
அதான் அரசாங்கம் தடை பண்ணதுக்கப்புறம் அதெல்லாம் இல்லை. இப்போ சென்னையில் வந்து பிழைக்கிறோம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ இப்போ அது மறுபடியும் அரசாங்கம் தடையை நீக்கினா நீங்கள் அந்த வேலையை போய் பார்ப்பீங்க.
நாங்கள் அந்த வேலைக்கு செய்யலாம்.
ஆ, அதில் வருமானம்லாம் இருக்குமா?
இருக்கும், போதும், எங்களுக்கு போதும் இல்லை, அவ்வளோதான்.
ஆ,
எங்களை மாதிரி இருக்கிற கிராமத்தில் எவ்வளோ பேருக்கு அது போதும்.
சரி, நன்றி நன்றி.
ஆ, thank.
எங்கள் தாத்தா மரம் ஏறுறவர் தான். எங்கள் தாத்தா வந்து எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மரம் ஏறினார். அந்த மதுக்கடையை ஒழிச்சாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரேஷனில் யாரும் எண்பது வயசே தாண்டல. ஃபுல்லாக சரக்கு அடிச்சு சரக்கு அடிச்சு மட்டையாயிட்டாங்க. ஸோ கல் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
இவங்க சரக்கு சேல் பண்ணுறதுக்காக கல்லை ஹோல்ட் பண்ணுறாங்க.
ஒரு அரசியல் தலைவராக அவரே ஏறி இறக்கியிருக்காரு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது?
நல்ல விஷயம் தான் அது.
நல்ல விஷயந்தான். இது எப்படி நான் மக்கள் மேலே உண்மையிலே அக்கறைனால பண்ணாரா, இல்லை சும்மா அரசியல்வாதினால இந்த மாதிரி எதனா பண்ணுவாங்கல்ல?
அரசியல் ரீதியாகவும் பார்க்கலாம். அதை அவர் ஏறணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்
அவர் நினச்சா எவ்வளோ என்கரேஜ் பண்ணலாம். அவர் வாலண்டியாக அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ண மரம் ஏற்றுறது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரிஸ்க்கு.
ம் ம்
அதை மீறி இருக்கிறன்னா அவர் அதை அரசியல் இருக்குது, அதில்
அரசியல் இருக்கு, மக்கள் நலனுக்காக இல்லையா?
மக்கள் நலனும் இருக்குது. அவர் ஏறினது அரசியல் இருக்குது. அவர் நினச்சாருன்னா பசங்களை என்கரேஜ் பண்ணி சின்ன பசங்களை நீங்கள் யாரை கற்று
இல்லை, அந்த அரசியல் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அரசியலா?
ஓகே.
ஆ ஆ
இப்போ எடுத்துக்காட்டுலன்றது யார் வேணாலும் சொல்லலாம், அவரும் பண்ணலாம். அவர் ரிஸ்க் எடுத்தது தான் தப்பு, எடுத்துக்கூடாது.
அது எடுத்துடக்கூடாதுன்றீங்க. இப்போ அவர் எடுக்க தானே இது பேசு பொருளாக மாறி இருக்கு, நாங்களாம் ஊடகத்தில் பேசுகிறோம்ல.
ஓகே, அதுதான், அதுக்காக தான் இருக்கும்.
ஆ, அப்போ அது நல்ல விஷயமா தானே பார்க்கணும்.
நல்ல விஷயம் தானே. அவர் மேலே இருந்து ரிஸ்க் எடுத்திருக்க ரிஸ்க் எடுக்க வேணாம் அவர்.
ஓ, அவர் அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணான்றீங்க. ஆ ஆ
இப்போ நான் தான் சொல்லுவேன், எவ்வளோ பேர் எவரெஸ்ட் ஏறுறாங்க, மரம் ஏறுறாங்க, இங்கேருந்து என்கரேஜ் பண்ணி நல்லா கை தட்டுறது வேறு. நம்மளே ஏறி நம்ம தெரியாத தொழிலை பண்ணக்கூடாது. அதனால் ரிஸ்க் எடுத்தது கரெக்டு, ஆனால் அவர் பண்ணக்கூடாது.
அவர்
இப்போ நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ண நார்மலாக ஒயின் ஷாப் இருக்குது, ட்ரிங்க்ஸ் பண்ணி வச்சிங்களேன், ட்ரிங்க்ஸ் பண்ணுறது உங்களுக்கு எப்படி தோணும்? உங்களுக்கு நார்மலாக உங்கள் சுகர் கண்ட்ரோல் இல்லாத இல்லாத நோயெல்லாம் வரும். அதே கல்லுன்றது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இயற்கை மருத்துவம் மாதிரி. அது என்னை பொறுத்த வரைக்கும் அது இயற்கை என்னதுக்கோசம் பண்ணுறாரோ இல்லையோ, நல்லது பண்ணுறாரு, அவ்வளோ தான், அவ்வளோதான்.
நல்லது பண்ணுறாரு.
அது நல்லதுன்னு சொல்கிறத விட கல்லுன்றது நீங்கள் எவ்வளோ குடித்தாலும் சரி போடும், சாப்பாடு நல்லா இறங்கும் கல் குடித்தா, அவ்வளோதான்.
ம் ம் ம். சரி, நன்றி.
இல்லை, அது நல்ல விஷயந்தான் அது.
நல்ல விஷயம் தான்,
ஏன்னாக்கா இப்போது விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி இப்போ கல்லுக்கு ச இந்த சரக்கு அடிக்கிறத விட கல் பரவாயில்ல தானே, உடம்புக்கும் நல்லது, விவசாயிகளும் அதனால் ப நல்ல வருமானம் கிடைக்கும், பரவாயில்ல தான் அது.
பரவாயில்ல தான்.
ம்.
சரிண்ணா, ஒரு பொதுமக்களாக எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியல் தலைவர் அவரே ஏறி இறக்கியிருக்காரு. இது நிறைய பேர் அதை ட்ரோலும் பண்ணுறாங்க, பெரும்பான்மையான மக்கள் அதுக்கு ஆதரவும் கொடுக்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியல் தலைவராக அவர் ஏறினதை நல்ல விஷயமா பார்க்குறீங்களா? இல்லை அவர் எதனா ஆதாயத்துக்காக ஏறினாரா? இல்லை மக்கள் மீதான அக்கறையில் ஏறினாரா?
இல்லை, இது நல்ல விஷயமா தான் பார்க்குறோம். ம் அது ஒன்றும் இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஊக்குவிக்கிறது நல்லது தானே.
நல்லது தான்.
ஆ, நல்லது தான்.
சரி சரி, நன்றி நன்றி.
ஆ, Okay, thank you.